சில பேர் வந்து கல்யாண டைம்ல வந்து இந்த மாதிரி கிளிப் போடணும், அ பல்லு வந்து கரெக்ட்டா அலைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல.
ஓகே. ஓகே.
அந்த ஏஜ்ல வந்து கிளிப் போடுறது அப்படின்றது நல்ல சாய்ஸா?
ஓகே. கல்யாண ஏஜ்ல போடுறதுன்றது நல்ல சாய்ஸா கெட்ட கெட்ட சாய்ஸா தாண்டி, ஸோ அவங்க அவசரத்துக்கு braces போட்டு கழட்ட முடியாது. அது வந்து கண்டிப்பா they should know. So பிரேசஸ்ன்றது வந்து என்ன அப்படின்னா, பல்லுக்கு மேல ஒரு சின்ன பிராக்கெட்ஸ் மாதிரி ஒட்டி கம்பி வச்சு அந்த பல்லை நகர்த்துறது தான் braces. ஸோ ஒரு இடத்துல எலும்பு குறைஞ்சி ஒரு இடத்துல எலும்பு ஃபார்ம் ஆகும். See, that is a process. இப்ப எப்படி நம்ம கைக்கு காலுக்கு ஒரு இப்ப எலும்பு உடஞ்சிச்சு, அது ஒரு மூணு மாசம் ஆகுது கூடுறதுக்குன்னா, அந்த மாதிரி இதுவுமே ஒரு ப்ராசஸ். ஸோ கல்யாண டைம்ல வந்து இப்ப என் பேஷண்ட்ஸ் வந்து டாக்டர் எனக்கு வந்து மூணு மாசத்துல கல்யாணம், எனக்கு பல்லு ஏத்திட்டு இருக்கு, braces போட்டு சரி பண்ணி விடுங்கன்னா it's not possible. So அந்த மாதிரி கல்யாணம் அந்த மாதிரி போட்டுட்டு கல்யாண டைம்ல கழட்டிட்டு திரும்ப ரீடூ அதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்காக கண்டுபிடிச்சது தான் அலைனர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் அது. ஸோ பட் அலைனர்ஸ்லயும் வந்து சரி பண்ண முடியாது. பட் என்ன அப்படின்னா கிளிப்போட ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்ப கல்யாணத்துக்காக நான் அந்த braces எல்லாம் கழட்டிட்டு திரும்ப போடணுன்ற அவசியம் கிடையாது. அலைனர்ஸ் அப்படியே போட்டுக்கலாம். பட் அவங்க நினைக்கிற அந்த ரிசல்ட் வந்து ஒரு மூணு மாசத்துலயோ ஆறு மாசத்துலயோ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. எவ்வளவு மைல்டு கேஸா இருந்தா கூட it take some time. அந்த braces போட்டு பல்ல நகர்த்தி இந்த ஸ்மைல் டிசைனிங்னு ஒரு விஷயத்த கொடுக்கறதுக்கு it takes time. So அவசரத்துக்கு ஆர்த்தோ பண்ணவே முடியாது, பண்ணவும் கூடாது ஆக்சுவலி.
கிளிப் போடுறதுனால கம் இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி ஏதாச்சும் வருமா?
சி கிளிப்பு போடுறதுனாலன்றதுக்கு தாண்டி உங்க பல்லுல வந்துட்டு ஒரு ஒரு பிராக்கெட்ஸ் வந்து ஒரு கம்பியோட ஒரு ஹோல்டு இருக்க போகுது. ஸோ கிளிப்பு போடுறதுனால பல்லு நகர போகுது. ஸோ நகரும் போது ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகும். ஸோ அதனால மைட் பி கம் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். But there are so many ways to tackle it. ஒரு ப்ராப்பரான பிரஷிங் டெக்னிக், ஒரு நல்ல mouth wash, gum massaging, regular scaling to a dentist, இதெல்லாம் பண்ணும்போது இந்த கம் இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம தாராளமா தவிர்க்கலாம். பட் பல்லு நகரும் போது கம் சுவாலன் ஆகுறது very very common thing. But அது ரிலாப்ஸ் ஆகாது, அது திரும்ப சரி பண்ணிக்கலாம். கிளிப்பு போட்டிருக்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து we have a separate brush, ortho பிரஷ்னு ஒரு ப்ரஷ் இருக்கும். அந்த ப்ரஷ் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன டிப்ரெஷன் இருக்கும். அந்த பிராக்கெட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்க ஒரு டிப்ரெஷன் இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு they have to, அதுக்கு பேர் வந்து ஸ்க்ரப் ப்ரஷ் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ it is like நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். At the same time you should not give pressure. So it should be scrubbed. Pressure கொடுத்து தேய்க்க கூடாது. அந்த பிராக்கெட்ஸை வந்து இந்த ஏரியால ஃபிட் பண்ணிட்டு they have to just scrub it. So அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா பிராக்கெட்ஸ்க்கும் டேமேஜ் இருக்காது, கம்ஸ்க்கும் எந்த டியரும் இருக்காது. அவங்க வந்து மெயின்டைன் பண்ணி சீக்கிரம் கம்ஸை ஹெல்த்தியா வச்சுக்கலாம். ஸோ கமிங் டு ஃபிளாசிங் அப்படின்னு வரும்போது பிராக்கெட்ஸ் போட்டிருக்கும் போது ஃபிளாசிங் பெருசா வந்து பண்ண முடியாது. ஸோ ஃபிளாசிங் வாட்டர் ஃபிளாசர் நீங்க யூஸ் பண்ணலாம். ஃபிளாசிங்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிளாசிங் இருக்கு. ஸ்டிக்ல இருக்கு ஃபிளாசிங் இருக்கு, அதுக்கப்புறம் த்ரெட்ல இருக்கு, த்ரெட்லேயே வேக்ஸ்ட் நான் வேக்ஸ்ட் அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்கு. வாட்டர் ஃபிளாசஸ் இருக்கு. ஸோ கம்பி போட்டிருக்கும் போது, எஸ்பெஷலி கிளிப்ஸ் போட்டிருக்கும் போது, பிராக்கெட்ஸ் போட்டிருக்கும் போது பேஷண்ட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா they can use this water flosser. So அது வந்து ஈஸிலி அவைலபிள் இன் மார்க்கெட், அமேசான்ல கூட உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அந்த வாட்டர் ஃபிளாசர் வந்து நீங்க வச்சு ஃபிளாஸ் பண்ணிக்கலாம். So it's very easy to use actually. கம்ஸும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்.